அடியானின் மீது அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய பாசத்தை, உங்கள் ரப்பு உங்களை நேசிக்கிறான். தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? உங்கள் ரப்பு உங்களை நேசிக்கிறான். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் சொல்லுவான், அடியானே, கேலி செய்வதின் குணம் அல்ல. அனல் மலிக், அனல் மலிக், அரசன். செல், சொர்க்கத்திலே நுழைவான். ஒரு வீடு இருக்கும், கதவு திறக்கப்பட்டிருக்கும். பார்த்தால் இரண்டு ஹோலின் பெண் இருப்பாள். அந்த பெண் சொல்லுவாள், எங்களுக்காக உங்களை படைத்த, உங்களுக்காக எங்களை படைத்த அந்த ரப்பிற்கே எல்லா புகழும். நரகத்திலே இறுதியாக நுழைந்த இந்த அடியான் சொல்லுவான், அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்திலே கொடுத்ததை போன்று யாருக்கும் கொடுக்கவில்லை.